தலைவா தலைவா நான் பேசுறேன் நான் பேசுறேன் ஏன்னா ரெண்டு மணி நேரம் லேட், மக்கள் வெயில் இருக்காங்க.
எழுச்சி பயணமா இருக்குங்களா இல்ல ஆளுங்கட்சியோட? சரி சரி சரி. ஆனா ஒரே கேள்வினா, அவர் செஞ்சி மஸ்தான் இன்னைக்கு காஞ்சிபுரம் வந்தாருன்னா, அவர் வரும்போது இந்த மாதிரி வருகைக்கு ஒரு அண்ணாமலையார் வராருன்னு சொன்னேன். அதுக்கு என்ன சொல்றாருன்னா, அவர் இருக்க பேனர்ல இருக்கக்கூடிய எல்லாமே குற்ற வழக்குகளை சரித்திர பதிவேட்டில் இருக்கவங்க தான் இருக்குதா சொல்றாரு.
குற்றவாளிகளுடைய படம் தான் இடம்பெற்றிருக்கு வரவேற்பு பேனர்ல அப்படின்னு சொல்றாங்க.
மேலே வச்சு மறைக்கிறதுங்களா?
எந்த பேனர் இல்லைங்கண்ணா?
நம்ம வரவேற்பு பேனர்னா
வரவேற்பு பேனர்ல
இங்க எந்த ஊர் இல்லையா
இந்த ஊரு காஞ்சிபுரம், தமிழகம்
காஞ்சிபுரம் எல்லாமே சேர்த்து.
தமிழ்நாடு ஃபுல்லாகவே சொல்கிறாரு.
அண்ணா?
முழுவதுமே அந்த பேனர்ல இருக்கக்கூடிய புகைப்படங்கள்.
அதாவது அதாவது மஸ்தான் அவர்கள் <laughs> தமிழ்நாடு அரசியலில் என்னெல்லாம் தவறாக இருக்கோ அது மஸ்தான் அண்ணன் கிட்ட இன்னைக்கு தவறாக இருக்கு. குடும்பாட்சி, மொத்த குடும்பமும் இன்னைக்கு உள்ளாட்சி பிரதிநிதிகளாக இருக்காங்க. அதனால் மஸ்தான் அண்ணா அடுத்த முறை உத்தரமேரூர் வந்து என்னை பற்றி பேசுறதுக்கு முன்னாடி மஸ்தான் அண்ணன் கூட்டம் இந்த கல்வெட்டை பார்க்க சொல்லுங்க. இதில் இருக்கக்கூடிய ஒரு வார்த்தைக்கும் பொருத்தமில்லாத ஒரு அமைச்சர் தான் அண்ணன் மஸ்தான் அவர்கள். அதனால் அவர் பாரதிய ஜனதா கட்சி பேனரை பார்த்து, அப்படின்னா பேனர் உட்காந்து பார்த்துருக்காரு, காரை நிறுத்திட்டு பாரதிய ஜனதா கட்சி பேனரில் யாரெல்லாம் இருக்காங்கன்னு உட்கார்ந்து பார்த்துருக்காரு. அதனால் மஸ்தான் அண்ணன் அவர்கள் இவ்வளவு தூரம் வந்ததுக்கு இந்த கல்வெட்டை படிச்சுட்டு போய் நல்ல அமைச்சராக இருந்தால் எனக்கு அதை விட சந்தோஷம் எதுவும் இல்லைங்க. ஐயா வாங்க, ஃபர்ஸ்ட் நீங்களாம் நவுந்துக்க தலைவே தலைவா லேட்.
என்ஐஏ சோதனை, ஆனா என்ஐஏ சோதனை வந்துட்டு.